அடுத்ததாக பேச வருபவர் வந்து we house production தயாரிப்பாளர், இயக்குனர், எழுத்தாளர் மற்றும் நடிகர் எங்களது அன்பிற்கினிய அண்ணன். ஏன்னா அந்த படத்துல கலகியிருக்காப்புல. ஆமா, அன்பிற்கினிய அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள்.
போதும் போதும் போதும், ரொம்ப லென்த்தா போகுது. என்னுடைய தயாரிப்பு நிறுவனத்தின் இந்த rajakili பத்திரிகை வருகை தந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம். எங்களது அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கும் நான் மிகவும் நேசிக்கக்கூடிய மதிக்கக்கூடிய தயாரிப்பாளர் சத்யஜோதி தியாகராஜன் சார் அவர்களுக்கும், அர்ஜுன் சார் அவர்களுக்கும், அண்ணன் அதியமான் அவர்களுக்கும் மற்றும் அண்ணன் ராஜ்கபூர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம். இது ஒரு நன்றி உரையா வச்சுக்கலாம் நினைக்கிறேன். ஏன்னா இதில் நிறைய பேருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். எங்கேருந்து தொடங்கலாம்னா, நான் வந்து தம்பி உமாவதிகிட்ட இருந்து ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். உமாவதி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தம்பி. என்னன்னா வந்து ரொம்ப சுய ஒழுக்கமுள்ள ஒரு இளைஞர். இன்னைக்கு உள்ள சொசைட்டியில் இப்படி ஒரு பையனை பார்க்கறது ஒரு 100ல் 5% கூட பார்க்க முடியாது. ஒரு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் தொழிலை மட்டுமே நேசிக்கக்கூடிய ஒரு பையனை வந்து நம்ம பார்க்க முடியாது. அவருக்கு வந்து ஒரு காதல் இருந்தது, கல்யாணம் பண்ணாருனால எனக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் எனக்கு அந்த தகவல் வந்து தம்பிராமையா சொன்ன உடனே நான் ஐசான்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் அதோட இன்ஸ்டா பேஜை வச்சே கண்டுபிடிச்சிட்டேன். அது பட் ஆனால் எனக்கு உமாவதி வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த கதை வந்து ஆரம்பத்தில் தம்பிராமையா சொல்லிட்டு ஒரு செட்டில் வந்து ஷூட்டிங் கிளம்பி போனாங்க. ஒரு டீம், கோபி சாரும் ரெண்டு பேரும் போனாங்க. அதில் நான் மானிட்டர் பண்ணதில் வந்து ஃபுல்லாக அந்த ஸ்கிரிப்டுக்காக ரிசர்ச் பண்ணது பூரா உமாவதி தான் ரிசர்ச் பண்ணாப்புல. பேக்கண்டில் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி அந்த சீனுக்கு என்ன தேவை, அதோட டீட்டெயிலிங் எப்படி பண்ணலாம், எப்படி ஷாட் வைக்கலாம், ஒரு ரூம்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ரிசர்ச் பண்ணி நிறைய படங்களை பார்த்து ரெஃபரன்ஸ் எடுத்து பண்ணியிருந்தாப்புல. நான் அப்புறம் தான் ஒரு நாள் தம்பிராம நான் ஆஃபீஸ் கூப்பிட்டு, நீங்கள் என்ன டைரக்ட் பண்ணுறீங்க, கொஞ்சம் இருங்க, நடிக்கிறீங்க, பாட்டு எழுதிட்டீங்க, மியூசிக் பண்ணிட்டீங்க, தம்பி டைரக்ட் பண்ணலாமேண்ணே அப்படின்னு. அவர் அதை தப்பாக எடுத்துக்கல. பொதுவாக ஒரு இயக்குனர் வந்தாங்கன்னா, நான் இயக்கம் வரும்போது நீங்கள் எப்படி நீங்கள் வந்து நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப பாசிட்டிவாக வந்து, தம்பி அவன் பண்ண மாட்டேன்றான், நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உமாவதி கூப்பிட்டு, தம்பி நீ பண்ண, நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனால் உமாவதியோட இந்த படம் வந்து உமாவதியோட உச்சம் நான் சொல்ல மாட்டேன். நான் இது ஒரு படம் உமாவதி பண்ணியிருக்க படம். ஆனால் உமாவதிக்குள்ள நிறைய கிரியேட்டிவிட்டி இருக்குது, நிறைய திறமைகள் இருக்குது. அதுக்கான படம் வந்து கண்டிப்பாக நீ நெக்ஸ்ட் அமையும் நம்புறேன் நான்.
ஏன்னா இந்த படம் வந்து இது தம்பிராமையனோட கதை, அவர் இயக்கியிருக்காரு. அதனால இந்த பண்ணி வந்த உடனே இல்லை நீங்க உமாவதி பெரிய இயக்குனர் சொன்னீங்க, என்ன என்ன பெருசா பண்ணிட்டாரு, என்ன இதுல பெரிய மேக்கிங்ல பெருசா அப்படிலாம் கிடையாது. எனக்கு உமாமதி மேல திறமை மேல நம்பிக்கை இருந்தது. இந்த படத்தை இவர் எக்ஸிக்யூட் பண்ணா சரியா இருக்கும்னு நம்பினேன், அதை கொடுத்தேன். அப்ப என்ன பண்ணேன்னா, இவர் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு வந்து மாநாடுல நான் ரிச்சர்ட் கிட்ட என்னோட கேமராமேன் ரிச்சர்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச, மாநாடுல எனக்கு பிடிச்ச டெக்னீஷியன் வந்து ரிச்சர்ட் ஒன்று, art director Umesh, Silva master, Praveen K, நம்ம எடிட்டர் பிரவீன், எனக்கு அந்த படத்துல கிடைச்ச கிஃப்ட்னு கூட சொல்லலாம். அவங்கெல்லாம் எனக்கு மிகவும் பிடிச்ச டெக்னீஷியன்ஸ். அப்படி அங்க வேலை பார்க்கும்போது, ரிச்சர்ட்ட வேலை பார்க்கும்போது எனக்கு கேதர் வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். கேதர் தான் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவாங்க. அங்கே பார்த்தா கேதர் தான் ஃபுல்லாக நிற்பாப்புல, எல்லா இடத்துலையும் வந்து கேதர் தான் நிற்பாப்புல. அதில் ஷார்ட் வைக்கலாம் ஃபுல்லாக கேதர் தான் பண்ணியிருந்தாப்புல. இப்போ கேதரோட சுறுசுறுப்பு எனக்கு பிடிச்சிருந்தது. உடனே கேதரோட ஏஜ் குரூப்பும் உமாதியோட ஏஜ் குரூப்பும் ஒரே மாதிரி இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் சரியா இருக்குன்னு சொல்லி கேதரை கொண்டு வந்து உமாதிட்ட சேர்த்து விட்டு நீங்க ரெண்டு பேரும் பண்ணுங்கன்னா கரெக்டாக அவங்க ரெண்டு பேரும் சிங்க் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணி ஃபுல்லாக அந்த படத்தை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக வேலை பார்த்தாங்க. அந்த வகையில் வந்து நான் நினைச்சது மாதிரியே நடந்தது. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒர்க் பண்ண ஸ்டைலு எனக்கு பிடிச்சிருந்தது. கோவப்படாமல், ரொம்ப ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரொம்ப ஒரு எமோஷன்லாம் இல்லாமல் நல்லா பொறுமையாக அழகாக டீல் பண்ணாங்க. தம்பி ராமையனா அதுக்கு ஸ்பேஸ் கொடுத்தாரு அவங்க ஒர்க் பண்ணுறதுக்கு. நான் அவர்கிட்ட தம்பி ராமையன்ட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னா, அவர் ஸ்கிரிப்டை வந்து நான் ராமணனுக்கு பிறகு வந்து நான் பார்த்து வியந்தது தம்பி ராமையன்ட்ட என்ன வியந்தேன்னா, ராமண்ணன் கிட்ட பார்த்து நான் வியந்திருக்கேன். ஸ்கிரிப்டை கையில் வச்சுக்க மாட்டார், டைலாக் அவர் வாட்டில் சொல்லிட்டே இருப்பாரு. ஸ்கிரிப்ட் மணிவண்ணன் சார்ட்ட அதை நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் பார்த்தது வந்து அது தம்பி ராமையன் தான். பவுண்டர் அந்த புக்கை படிக்கவே மாட்டார். டைலாக் கடற்கரை சொல்லுவார். உமா கிட்ட வந்து தம்பி இப்போ அந்த டைலாக் வந்து டைலாக் தம்பி இதா தம்பி அப்படி சொல்லி எப்படி ஒரு ஃபுல் புக்கை மனப்பாடம் பண்ணிட்டு வருவாரு அப்படின்னு அது அவரே எழுதுனதுனால பக்கத்து மண்டபத்தில் யாரோ எழுதி கொடுத்து கொண்டு வந்திருந்தா அது நடக்காது. அவரே உட்கார்ந்து எழுதுனதுனால அது மனப்பாடமா வச்சிருந்திருக்காரு. தம்பி ராமையனுக்கு இந்த இடத்துல நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் சமுத்திரகனி அண்ணன், எனக்கு சமுத்திரகனி அண்ணன் வந்து ரொம்ப நாள் எனக்கு பெருசா பழக்கம்லாம் கிடையாது. மாநாடு டைம்ல வந்து எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து தெரிவித்த ரெண்டு நடிகர்கள்ல ஒன்று சமுத்திரகனி அண்ணன், இன்னொன்று நம்ம தமிழக சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்கள். ரெண்டு நடிகர்கள் தான் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி வாழ்த்து தெரிவித்த நடிகர்கள். அப்போ நான் சமுத்திரகனி அண்ணன் பழகிருக்கேன். சமுத்திர ஃபோன் பண்ணி வாழ்த்துனாரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் சமுத்திரகனி அண்ணன் கேள்விப்படும் போதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் வந்து படங்கள்லாம் நிறைய கருத்து சொல்றாரு அந்த மாதிரி சோசியல் மீடியாலாம் நிறைய வரும். சமூக கருத்து சமுத்திரகனி எல்லாம் போடுவாங்க. நான் அதில் பார்த்துருக்கேன். அப்ப நான் இப்ப அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட பழகினதுக்கு அப்புறம் தான் நினைச்சேன், கருத்து சொல்றதுக்கு தகுதியான மனிதர் அவர் அப்படின்னு. ஒருத்தர் கருத்து எல்லாரும் சொல்லிட முடியாது, எல்லாரும் சொல்றதுக்குலாம் கருத்து சொல்றது. நான் சமீபத்துல ரெண்டு பேரை படிச்சேன். நான் நிறைய பேர்கிட்ட நான் அவங்களோட மைண்ட் ரீட் பண்ணுவேன். அவங்க சமீபத்தில் நான் ரெண்டு பேரை படிச்சிருக்கேன். ஒன்று சமுத்திரகனியா, இன்னொன்று மிஸ்கின்.
மிஸ்கின் அப்படித்தான், அவர் ஒரு பலாப்பழம் மாதிரி வெளியில கரடு மோட்டா இருக்க, அவர் பேசுற பேசுற அவங்களுக்கு பிடிக்காது, எல்லாம் கோவப்படுவீங்க, ஸ்டேஜ் ஒரு மாதிரி அட்ராசிட்டியா பேசுவாரு. ஆனா அவர்கிட்ட பழகி பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள ஒரு பெரிய குழந்தைத்தனம் இருக்கும், ஒரு வெகில் யாரையும் வந்து பொறாமை இருக்காது, ரொம்ப குழந்தைத்தனமா இருப்பாரு, ரொம்ப நல்ல மனிதன். அப்படிதான் நான் சமுத்திரக்கனி அண்ணன் பார்த்தேன். சமுத்திரக்கனி அண்ணன் வந்து கருத்து சொல்றதுக்கு ஒரு தகுதியான மனிதர் அப்படின்ற மாதிரி தான் பார்த்தேன். ரொம்ப நல்ல மனிதர். அவரை பத்தி நான் சொல்லணும்னா என்ன, அவரும் நானும் பயணிக்க வேண்டிய தூரம் நிறைய இருக்கு, நிறைய மேடைகள் இருக்கு. அந்த மேடைகள்ல நான் அவரை பத்தி பேச வேண்டிய ஒரு மேடை கண்டிப்பா வரேன். அந்த மேடையில நான் கண்டிப்பா அவரை பத்தி இன்னும் டீட்டெயிலாக பேசுவேன். ஆனா எப்பவுமே வந்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து நம்ம கெட்ட விஷயத்தை ஷேர் பண்ற ஒரு நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணணும். அப்படி வந்து எனக்கு வந்து சமீபத்துல பிடிச்ச ரெண்டு பேர்ல அவங்க ரெண்டு பேரும் நான் சொல்லுவேன். மிஸ்கின் அந்த மேடையில இல்லை இருந்தாலும் எனக்கு சமீபத்துல பிடிச்ச ரெண்டு பேர்ல அவங்கள நான் சொல்றேன். அதுக்கப்புறம் நான் கேவர் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அந்த படத்தில் நடித்த ஸ்வேதா, சுபா, இவங்க ரெண்டு பேரும் அவர் அண்ணன் தான் ஹீரோன்னு தெரிஞ்ச அவர் நடிக்கிறாங்க. அதை ஒத்துக்கிட்டு நடிச்சதுக்கு உங்க ரெண்டு பேருக்கு வந்து ரொம்ப நன்றிம்மா. அதாவது எப்பவுமே வந்து ஸ்கிரிப்டை தான் நம்ம நம்பணும். அதுல யார் நடிக்கிறான்றதை விட அது என்ன கதாபாத்திரன்றத விட ஸ்கிரிப்டை நம்பி நடிச்சா நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம். நீங்க அவங்களோட நடிப்பேன் இவங்களோட நடிப்பேன் அப்படின்லாம் நீங்க நடிச்சு இங்க சைன் பண்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த வகையில் உங்களுக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் அண்ணன் வெற்றிக்குமரன், அவர் நமக்கு யாருக்கும் நம்ம கம்பெனி ஆர்டிஸ்ட் மாதிரி நம்ம படத்துல எல்லா படத்துலையும் இருப்பாரு. அவருக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் அண்ணன் ஹுமாயூன், அவர் வந்து ஒரு கல்வியாளர், நிறைய கல்லூரிகள் வச்சிருக்காரு. யாருக்காவது சீட்டு வேணா போகலாம், இன்ஜினியரிங் சீட்டு, ஆர்ட் காலேஜ் சீட்டு, எது வேணாலும் வச்சிருக்காரு. அவர் இந்த படத்துல ஒரு சிறிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு, நம்முடைய அருமை அண்ணன் ஹுமாயூன் கபீர். அப்புறம் தம்பி saattai duraimurugan, சொல்லும் போல அவர் நீதிபதியாகவே நடிச்சிட்டாரு, நடிச்சு முடிஞ்சுட்டாரு. அவருக்கும் இந்த நேரத்துல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் தம்பி முபாசிர்ட்ட வந்து ஒரு நான் நான் நிறைய பேரை பார்க்கும்போது முபாசிட்ட ஒரு சின்ன ஒரு இது இருக்குன்னு, ஆனா முபாசிர் சரியான வந்து ஒரு ஸ்பேஸ் இல்லை, கிடைக்கல. ஒரு அவர் ஜெயிக்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அவருக்கு வரல. அந்த மாதிரி வரும் நான் நம்புறேன். கண்டிப்பா முபாசிர் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட்ல வந்து ஜெயிக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். அப்புறம் மாலிக்கு, அதுக்கப்புறம் நவதேவி வந்து நம்ம படத்தோட காஸ்டியூம் டிசைனர், நான் ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணாங்க, அவங்களுக்கு என்னோட நன்றி. அப்புறம் என்னோட தம்பி எடிட்டர் சுதர்சன், நான் தான் அறிமுகப்படுத்தினேன். இந்த படத்துலையும் வந்து எடிட்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன், அவனுக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் ஆர்ட் டைரக்டர் வைரபாலண்ணன் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து தம்பிராமனுக்கு நல்ல சிங்கான. நான் அவர்கிட்ட தம்பிராமன் சொல்லிட்டேன், உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவரை வச்சுக்கோங்க ஆர்ட் டைரக்டர். இல்லைன்னா எதுலையுமே நான் வந்து மேக்சிமம் வந்து கிரியேட்டிவிட்டிக்குள்ளே உள்ள போக மாட்டேன். கதை கேட்கறதோட சரி, அதுக்கப்புறம் கிரியேட்டிவிட்டிக்குள்ளே அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருவேன். நீங்கள் அதுக்கப்புறம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அந்த கதை கேட்கும் போது எனக்கு என்னென்ன டவுட்லாம் இருக்குன்னு கேட்டுப்பேன். எக்ஸிக்யூட் பண்றதுக்கு முன்னாடி எல்லாம் கேட்டுப்பேன். ஒன்லி அவங்க ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், விட்டுருவேன். அப்படி அவர் விருப்பத்துக்கு தான் அவர் விட்டேன், அது சிறப்பாக செஞ்சார்.
அதுக்கப்புறம் நான் என்னுடைய மூர்த்தி அண்ணா அவர் அந்த படத்துல வந்து ஒரு சிறப்பான கதை. அப்புறம் அக்கா ஆண்டாள் பிரியதர்ஷினி அவங்க வந்து நான் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் அவங்க சொன்ன மாதிரி சந்தித்தேன். அப்போ சொன்னாங்க, நான் வந்து இந்த மாதிரி ஏதாவது நான் இது பல கதாபாத்திரங்கள்லாம் சொல்லுவேன் அப்படின்னு. அப்போ அண்ணன் வந்து அந்த மாதிரி ஒரு நீதிபதி கேரக்டருக்குமே ஒரு ஆளுமையான ஒரு கேரக்டர் தேவை அப்படின்னாரு. அவர் சொல்லும்போது நான் அண்ணா ஆண்டாள் பிரியதர்ஷினி அக்கா இருக்காங்க, அவங்கள வேணா கேட்டு பார்க்கலாமா அப்படின்னேன். நம்பர் அனுப்புங்க தம்பி, நான் பேசுகிறேன், நாங்கள் எனக்கும் தெரியும், நான் பேசுகிறேன். நாங்கள் அப்புறம் நம்பர் அனுப்பிச்சி விட்டேன். அக்கா ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்களுக்கு நன்றி, வந்து சிறப்பாக செஞ்சு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. அப்புறம் எங்கள் அண்ணன் பாலா நடிச்சிருக்காரு, அவர் கதாபாத்திரம் பெரிய கதாபாத்திரம், வானவர்களை கட் அவுட்லாம் வைக்கிறேன்னு இருக்காரு. நான் அவர் வரும்போது எனக்கு நண்பராக வந்தாரு, இப்போ தம்பிராமன் சொந்தமாயிட்டாரு. அதுக்கப்புறம் மாலைக்கு என்னோட அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய பிரவீன் ஆபீஸ் அட்மினா இருக்கான். ஸோ எப்பவுமே நம்ம பக்கத்தில் இருக்கவங்களோட வேல்யூ நமக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவன் வந்து நடிப்பான், இவ்வளவு வரைக்கும் நடிப்பான்லாம் நான் எதிர்பார்க்கல. நான் அனுப்பிச்சது முபாசியையும் பிரவீனையும் சேர்த்து அனுப்பிச்சேன். தம்பிராமன் ரெண்டு பேர்ல உங்களுக்கு யாராவது வேற என்ன சூஸ் பண்ணிக்கங்கன்னா அவர் பிரவீனை சூஸ் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் அவன் நடிச்சதுக்கு அப்புறம் தெரிஞ்சது மிகச்சிறப்பாக பண்ணியிருந்தான், அவனுடைய கதாபாத்திரத்தை சிறப்பாக பண்ணியிருந்தான். ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. நம்மகிட்ட வேலை பார்த்து நம்மகிட்ட ஆஃபீஸ் அட்மினா இருந்து திரும்ப வந்து அவன் நான் தான் நியம ஒரு சின்ன கேரக்டர் ஆள் இல்லைன்னு சொல்லி சும்மா இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு கதாபாத்திரமா முதன்மை கதாபாத்திரமா பண்ணியிருக்கான்றது வந்து ரொம்ப சந்தோஷம். நம்ம இடத்துல ஏன்னா நம்ம கூட இருக்கவங்க வந்து அடுத்த லெவலுக்கு வளரும் போது அது நமக்கு வந்து ஒரு சந்தோஷம். நம்ம அலுவலகத்துல இருந்து ஒருத்தர் வெளியே போறாங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னா அது வந்து அது நமக்கு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை கொடுத்ததுக்கு அவனுக்கும் என்னுடைய நன்றி. அதுக்கப்புறம் எனக்கு வந்து நிதி உதவி வழங்கி என்னுடைய பிஆர்ஓ ஜான் எனக்கு 2011ல இருந்து என் கூட தொடர்ந்து பயணிக்கிற என்னோட சகோதரனா என்னோட எல்லா இதுலையும் வந்து பயணிக்கிற ஜானுக்கு நன்றி. அப்புறம் ரொம்ப முக்கியமான ஆளை மறந்துட்டேன், என்னுடைய அன்பு சகோதரன் கிரிஸ். இதுல வந்து ஆக்சுவலா வந்து கிரிஸ் வந்து நீங்க பாடகரா வந்து சைன் பண்ண எல்லா இது நல்ல பாடகர், நிறைய நிகழ்ச்சிகள் பண்றாரு. இந்த படத்துல ஒரு நல்ல நடிகரை பார்ப்பீங்க. ரகுவரன் சாரோட இன்னொரு வருஷமா பண்ணியிருப்பாப்புல, ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பாப்புல கிரிஸ் வந்து. ஆனா நான் சொன்ன துபாயில பார்த்தா அவங்க ஒய்ஃப்ட்ட சொன்னேன், சங்கீதாட்ட சொன்னேன், அவங்க வீடியோ நல்லா நடிச்சிருக்காருங்க, நம்பவே மாட்டேன், நான் நம்ப மாட்டேன் அப்படின்னா. ஏன் உண்மையாவே நடிச்சிருக்காங்க, இல்ல இல்ல நான் நம்ப மாட்டேன் அப்படின்ட்டாங்க. படம் வந்ததுக்கு அப்புறமா கூட்டு போய் காட்டுங்க, படத்தை காட்டுங்க. அவர்களுக்கும் என்னுடைய நன்றி, ஜானுக்கு என்னுடைய நன்றி. அப்புறம் எனக்கு என்னுடைய நிறுவனத்துக்கு பேக் போனா இருந்து செயல்படக்கூடிய என்னுடைய ஆடிட்டர் பாலமுருகன் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி. என்னுடைய வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி. எனக்கு என்னுடைய நிறுவனத்திற்கு பொருளாதார உதவியாக மெயின், அது என்ன ஒன்றும் பண்ண முடியாது, அது வழங்கி எனக்கு சப்போர்ட் பண்ற திருப்பூர் சுப்பிரமணியனாக இருக்கட்டும், அண்ணன் பாலசுப்ரமணியன், அருண், அப்புறம் தர்மா, தம்பி தர்மா எல்லாருக்குமே வந்து இந்த இடத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் என்னோட நண்பர்கள் அங்கே வந்திருக்க பாலசிங்கம், அது முத்து, வேலாயுதம் அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளவு நேரம் வந்து நீங்கள் பொறுமையாக இருந்து என்னுடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலையும் நீங்கள் கூட இருந்திருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்ன படத்தை பற்றி நான் எதுவுமே பேசலை, படத்தை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதாவது என்னன்னா வந்து படம் எடுப்பது எங்களுடைய கடமை. அதாவது வந்து ஒரு சிறந்த படத்தை தேர்ந்தெடுத்து எடுக்கிறோம். அது நல்ல படம் நல்ல படம் இல்லைன்றது வந்து அதோட வெற்றி தான் தீர்மானிக்குது. நாங்கள் எங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு வேற மாதிரி தெரியும். ஸோ வெற்றி தான் ஒரு படத்தை நல்ல படம், கெட்ட படம், பெரிய படம், சின்ன படம்ன்றதெல்லாம் வந்து அந்த படத்தோட வெற்றி தான் தீர்மானிக்கும், நம்ம பட்ஜெட் தீர்மானிக்காது. அப்படி இந்த படம் ஒரு நல்ல படம், ஒரு மனிதனோட வாழ்வியல், இது மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதாவது அந்த கதையை சூஸ் பண்ணது காரணமே இது நிறைய நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கை பாடமா இருக்கும். இது ஒரு புத்தகம் மாதிரி நம்ம வாழ்க்கையை படிச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது மாதிரி ஒரு இது எடுத்ததுதான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க வந்து உங்களுடைய இந்த ட்ரைலருக்கே நீங்க கூட விமர்சனம் எழுதி நீங்க சப்போர்ட் பண்ணலாம். உங்களுக்கு படத்தை பார்த்து பிடிச்சிருக்கான்னு சொல்லுவேன். ஏன்னா நாங்க படத்தை பத்தி பெருசா பேச விரும்பல. படத்தை பார்த்து 29ஆம் தேதி, ஆக்சுவலாக அந்த படம் வந்து 13ஆம் தேதி வெளியிடலான் இருக்கோம். 29 நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். 29 வந்து 4-5 நாள் தான் வருது. புஷ்பா 2 வர்றதுனால எங்களால் வந்து அந்த டைம்ல ரிலீஸ் பண்ணால் சரியா இருக்காதுன்றதுனால 13 டிசம்பர் 13 மாற்றிருக்கோம். டிசம்பர் 13 நீங்க பார்த்துட்டு வந்து உங்களுடைய கருத்துக்களுக்காகவும் மக்களுடைய எதிர்பார்ப்புக்காகவும் ஒரு பரீட்சை எழுதி காத்திருக்கிற மாணவர் மாதிரி நாங்கள் காத்திருக்கோம். உங்களுடைய விமர்சனங்கள், உங்களுடைய தரம், அதாவது நல்ல விமர்சனங்களை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கோம். அதாவது நேர்மையான விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கோம். ஆனால் உங்க விமர்சனங்களை தான் எங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் நம்புறோம். 13ஆம் தேதிக்காக நாங்கள் காத்திருக்கோம். நிச்சயமாக வந்து இது வெற்றி படமாக அமையும் நம்புறேன். இவ்வளவு வந்து கடைசியாக காம்பேர் பண்ண ஆண்டர்ஸ் அவரும் இந்த படத்துல ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் என்னுடைய அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய இளையராஜா, ராஜேஷ், அப்புறம் கார்த்தி, அருண் கார்த்தி எல்லாருக்குமே நன்றி. யாராவது விட்டுருந்தா மன்னிச்சுக்கா, தம்பிரா மேல இந்த மாதிரி காலைல போன சொல்லுங்க, நன்றி சொல்லிடுறேன். செல்வா என்னுடைய தயாரிப்பு செல்வா, ஜெகன், எல்லோருக்கும் ஒரு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.